திருமண தடைகள் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறப்போ 12 பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னீங்க. அது என்ன 12 பொருத்தம்?
ஆனா முதல்ல நம்ம மக்கள் ஒண்ணு சரியா புரிஞ்சுக்கணும். திருமண பொருத்தத்துல 12 பொருத்தம் இல்லை. இந்த வாழ்க்கையில நீங்க வந்து தொடர்ந்ததுல இருந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமான பாவகம்னு சொல்றது 7ஆம் இடம் சொல்லக்கூடிய களத்திர பாவம். திருமணங்கிற பந்தம்ங்கிற 7ஆம் இடத்திற்கு வரும். அதுக்கு பேர் பார்ட்னர் ஸ்தானம்னு சொல்றாங்க. அந்த ஒரு ஸ்தானம் ஒரு மனிதனுக்கு, அதாவது ஒரு மனிதன் எதை வேணாலும் இழக்கலாம். நீ பெத்த புள்ள கண்ணு முன்னாடி இறக்கும் பொழுது உன்னுடைய எல்லா எதிர்பார்ப்பும் சந்தோஷமும் போயிட்டதா அர்த்தம். ஆனா கட்டிய மனைவி உன்னை விட்டு போகும் பொழுதோ உன்னை விட்டு பிரியும் போதோ, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த மனைவி கணவன்கிற பந்தம் வந்து ரொம்ப இன்றியமையாத பந்தம். அப்ப இதை முறைப்படுத்தி நம்ம மக்களுக்கு நம்ம சொல்லணுங்கிறக்காக மனமும் வந்து ஞானிகளால் சொல்லப்பட்ட பொருத்தம் தான். இதுல ஒவ்வொரு பொருத்தத்திற்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்கு. அப்ப 12க்கு மினிமம் தினப்பொருத்தம் இருந்தா எந்த உறவுகள்னால இவங்களுக்கு பிரச்சனை வருமோ அந்த உறவுகள் வந்து எந்த கிரகமும் கணக்கிட்டு அந்த கிரகத்திட்ட இருந்து கொஞ்ச காலங்கள் தள்ளி இருந்தா, எங்கேயோ பிறந்த ஒரு பெண், எங்கேயோ பிறந்த ஒரு ஆண், அப்படிப்பட்ட ஒரு பந்தத்தை இயற்கை இணைக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல வரும் பொழுது எந்தெந்த பொருத்தம் இல்லைன்னா நான் சொன்ன உறவு முறைகளால எப்படி பிரச்சனை வரும், சனி பகவானால எப்படி பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வெளியில போய் தெரியறதுக்கு ராகு காரணம்னா அது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு. ஆக எந்த கிரக காரத்துவத்தினால இவர்களுக்கு பிரச்சனை வருதோ அந்த கிரக காரத்துவத்துக்கு தகுந்த பலாபலன்களையும் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருத்தம், சம்பந்திகளுக்கு உண்டான நட்பு பொருத்தம்.
ம் ம்
என்னை அவர் மதிக்கல, தனக்கு கிடைத்த அந்த மரியாதை தன் தாய் தகப்பனுக்கு கிடைக்காம போயிடுச்சுங்கிற ஒரு வெறுப்புணர்ச்சி ஒரு பெண்ணுக்கு ஏற்படுவதற்கான காரணம், என் கணவன் நல்லா இருக்கணும், அவருக்காண்டி நான் வாழணும் அப்படின்னு நினைச்சு கோவில் கோயிலா போய் மாங்கல்ய பலத்துக்காக ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இந்த இடத்தை சொல்லக்கூடிய பொருத்தம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் சொல்லி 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 பல ஜாதகங்களுடைய வாழ்க்கையை வீண்படுத்தினதை பார்த்திருக்கோம்.
ம்
ஆனா சித்தர்கள் ஞானிகள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, திருமண தகவல் மையத்துல விவாகரத்து பெற்ற ஜாதகங்களுடைய அமைப்புகள் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா,
ஐயா சுகமே சொல்லுங்க.
வணக்கம் ஐயா, குரு வாழ்க குருவே துணை.
கடந்த எபிசோட் நல்லா போச்சு, நல்லா நேரில் ரிசீவ் பண்ணாங்க.
நிச்சயமா.
அப்போ தான் இந்த வாரம் பேசிகிட்டு இருக்கப்ப என்ன பேசலாம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப திருமண தடைகளை பற்றி பேசலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா
அப்போ நான் கேட்டேன், ஏன் திருமண தடைகள் என்ன சொல்லலாம்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறப்போ 12 பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னீங்க. 12 பொருத்தமாக நார்மலாக 10 தானே சொல்லுவாங்க, நீங்கள் என்ன 12 சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைங்க, 12க்கு மேலேயே பொருத்தம் இருக்குது, 10ங்கிறது இப்போ இருக்குது, பட் 12 பொருத்தம் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னீங்க. அது என்ன 12 பொருத்தம்?
ஐயா, இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்துல நிறைய அன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, மொபைல்லே பாத்துறாங்க. 12க்கு 8 இருக்கு, 10, நீங்க சொன்ன மாதிரி 12ன்னு சொல்றது இல்ல, 10க்கு 8 இருக்கு, 5 இருந்தாலே போதும் அப்படின்னு ஒரு எண்ணிக்கையின் அடிப்படையில நிர்ணயம் பண்றாங்க.
10க்கு 8 இருந்தால் போதும், 7 இருந்தால் போதும். ஆமாம்.
அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, திருமண பொருத்தத்துல அடுத்து திரும்ப அது பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் என்ன எடுத்துட்டு வந்து என்ன பாக்குறாங்கன்னா, 12க்கு 5 பொருத்தம் இருந்துச்சு, 10க்கு 5 பொருத்தம் இருந்துச்சு, 8 பொருத்தம் இருந்துச்சு, எல்லா பொருத்தமும் சரியா இருந்துச்சு. ஆனா அந்த வாழ்க்கையில பிரச்சனை வந்துருச்சு. அப்ப ஜோதிட சாஸ்திரங்கிறது தப்பா சொல்லப்படுது, இந்த ஜோதிடர்களுடைய பொருத்தம் பார்க்கும் முறைகள் வந்து தவறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட கருத்துக்களையே தவறா சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு.
ம். ம்.
ஆனா முதல்ல நம்ம மக்கள் ஒண்ணு சரியா புரிஞ்சுக்கணும். இந்த சாஸ்திரம் என்பது அங்கீகரிக்கப்பட்ட சாஸ்திரம், சித்தர்கள் ஞானிகளால சொல்லப்பட்ட சாஸ்திரம், 18 ரிஷிமார்களால் சொல்லப்பட்ட சாஸ்திரம்.
ம்.
இந்த சாஸ்திரத்திற்கு ஆயக்கலை 64 கலைகளில் ஜோதிட கலையும் ஒன்று. மன்னர்களாலும் ஆதி காலத்துல போற்றக்கூடிய அரசவையில் அரச ஜோதிடர் என்ற ஒருத்தவரே இருந்து அந்த மக்களுக்கும் அரசருக்கும் நல்ல வழியை காட்டினவங்களா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஜோதிட சாஸ்திர கலையில பல்வேறு நுணுக்கங்களை நம்ம ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நுணுக்கங்களையும் அந்த சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களையும் நம்ம சரியா கையாண்டோம்னாலே திருமண பொருத்தத்துல 12 பொருத்தம் இல்லை, அதற்கு மேற்பட்ட எண்ணிலடங்கா விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீங்க கேட்கலாம், ஞானிகள் சித்தர்கள் வந்து ஒருவனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட படிதான் அவருடைய வாழ்க்கை அமையும், எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டபடிதான் நடக்குது. அப்படி இருக்கையில அந்த திருமண பொருத்தம் பார்த்து மட்டும் இதை எப்படி சரி பண்ணிட முடியும்?
ம்.
அது மீறி பார்த்தாலும் பிரச்சனைகள் ஏற்படத்தானே செய்யுது, இது எப்படி சரியாகுது அப்படின்னு கேட்டா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆண் மகனுக்கோ ஒரு பெண்ணுக்கோ வரன் பாக்குறாங்க, ஒரு 1000 ஜாதகம் பாக்குறாங்க, 2000 ஜாதகம் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த உலகத்துல எத்தனையோ கோடி மக்கள் தொகை இருக்கு.
நிச்சயமா.
இத்தனை கோடி பேர்ல இந்த 1000 ஜாதகம் 2000 ஜாதகம் தான் உங்க கைக்கு வரணுங்கிறதே தலையெழுத்து இல்லைங்களா? அதுக்குள்ள நீங்க எதை தேர்வு பண்ணுங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அந்த வாழ்க்கையில நீங்க வந்து தொடர்ந்ததுல இருந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமான பாவகம்னு சொல்றது 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர பாவம். லக்னம்ங்கிற இடத்துல பிறந்துடுறோம், படிச்சிடறோம், முயற்சி செய்யறோம், சுகத்தை அனுபவிச்சிடறோம், வீட்டை கட்டிடுறோம், பூர்வ புண்ணிய வசமா சொத்துக்களை வாங்கிடுறோம், கடன் உடனப்பட்டு திருமணங்கிற பந்தம்ங்கிற 7ஆம் இடத்திற்கு வரோம். அதுக்கு பேர் பார்ட்னர் ஸ்தானம்னு சொல்றாங்க. அந்த ஒரு ஸ்தானம் ஒரு மனிதனுக்கு சரியாக அமையப்பட்டால், அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மனைவி வந்த பிறகு சில ஜாதகங்கள்லாம் ராஜயோகமா மாறுது, லட்சுமி கடாட்சியமா மாறுது அப்படிங்கிறாங்க.
நிச்சயமா. ம். ம்.
ஆனா ஞானிகள் என்ன சொல்றாங்க, மனைவி என்பவள் வருவதே லட்சுமி கடாட்சியம் தாயா, உனக்கு வரும்போதே அஷ்டலட்சுமி உள்ள வந்துருது, அனைத்து செல்வங்களும் வந்துருது.
ம்.
அந்த உன்னுடைய தாய்க்கு அப்புறம் அந்த தாரங்கிறது முக்கியமான விஷயம். அதை தான் அவை பாட்டின்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது ஒரு மனிதன் எதை வேணாலும் இழக்கலாம். 10 மாசம் கருவுல சுமந்து வளர்த்து பெற்றெடுத்த அந்த தாயை இழக்கும் போது அறுசுவை உணவையும் நீ இழந்துட்டன்னு அர்த்தம். உன் கூட உற்ற நண்பனா தோளோடு தோள் கொடுத்து உதவிக்கு நின்று எது வந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்ன தகப்பனை இழக்கும் போது ஒரு பெரிய பலத்தையும் தைரியத்தையும் செல்வத்தையும் கல்வியையும் இழந்துட்டதா அர்த்தம். நீ பெத்த புள்ள கண்ணு முன்னாடி இறக்கும் பொழுது உன்னுடைய எல்லா எதிர்பார்ப்பும் சந்தோஷமும் போயிட்டதா அர்த்தம். ஆனா கட்டிய மனைவி உன்னை விட்டு போகும் பொழுதோ உன்னை விட்டு பிரியும் போதோ மேற் சொன்ன நாளுமே உன்னை விட்டு போனதா அர்த்தங்கிறாங்க. அப்போ ஒரு மனைவி ஸ்தானம் என்பது எவ்வளவு ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஸ்தானம். அதே போல மனைவிக்கும் கணவனுடைய ஸ்தானம் என்பது ஒரு இன்றியமையாத ஸ்தானம். அதே ஔவையார் பாட்டி தான் சொல்றாங்க, அன்பில்லா பெண்டிர் அவர் கையில் அமுது உண்பது விஷத்திற்கு சமம் ஏன்னு சொல்றாங்க.
ம். ஆமா, ஆமா.
அப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா சொல்லாமல் கொள்ளாமல் சன்னியாசம் ஓடி விடுங்கிறாங்க.
ம்.
அப்ப மனைவியினுடைய உயர்வை சொன்ன அதே ஔவையார் மனைவியினால பெறக்கூடிய துன்பத்திற்கு சன்னியாசம் போகும் அளவுக்கு உனக்கு சூழ்நிலை வரும் யா அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இப்படிப்பட்ட பந்தங்களை நம்மளுடைய சாஸ்திர முறை என்பது ஒரு மனிதன் திருமண பந்தத்தை ஏற்று அவனுடைய இறுதி காலம் வரை உற்ற துணையா, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த மனைவி கணவன்கிற பந்தம் வந்து ரொம்ப இன்றியமையாத பந்தம். அப்ப இதை முறைப்படுத்தி நம்ம மக்களுக்கு நம்ம சொல்லணுங்கிறக்காக மனமும் வந்து ஞானிகளால் சொல்லப்பட்ட பொருத்தம் தான் அந்த 12 பொருத்தம். அதுல தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீ திருக்கம், யோனி, ராசி, ரஜ்ஜு, வேதை, நாடி, ராசி அதிபதி போன்ற பொருத்தங்கள் எல்லாம் வருது. இதுல ஒவ்வொரு பொருத்தத்திற்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்கு. அப்ப 12க்கு மினிமம் தினப்பொருத்தம் இருந்தா ரெண்டு பேரும் சேமமா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரத்துக்கு, அஸ்வினி நட்சத்திரம், அடுத்து வந்து மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இது மூணுக்கு ரஜ்ஜு வராது. ஒரே நட்சத்திரம், கேதுவினுடைய சாரங்கள்ல இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம், பரணி, பூரம், பூராடம், ரஜ்ஜு பொருத்தம் வராது. உத்திராடம், கிருத்திகை, உத்திரம், ரஜ்ஜு பொருத்தம் வராது. ஒரே நட்சத்திரங்கள் இருக்கவங்களுக்கு கயிறு பொருத்தம் வராது. அப்ப வெவ்வேறு நட்சத்திரங்கள், ஒரு நட்சத்திரத்துல இருந்து இத்தனை நட்சத்திரம் இத்தனாவது எண்ணிக்கையில வரணும். அப்படி இருந்தா தினப்பொருத்தம் இருக்கு. தினப்பொருத்தம் இருந்தா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க. கணப்பொருத்தம் இருந்தா மன ஒற்றுமையோட இருப்பாங்க. அப்ப மனசுங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஞானிகள் அன்னைக்கே ஆய்வு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு குடும்பத்துல பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா ரெண்டு பேருடைய மனசுனாலதான் பிரச்சனை வருது. நீ சொல்ற கருத்தும் நான் சொல்ற கருத்தும் ஒத்து போறது இல்ல, ஈகோங்கிற ஒரு இடத்துல வந்துடுறாங்க.
ஈகோன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வந்துடுது. ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து கோபத்தை தூண்டக்கூடிய கிரகம் எது? செவ்வாய். அந்த கோபத்தை தூண்டி அந்த கிரகம் என்ன பண்ணும்னா ஒரு விதமான டிப்ரெஷனை ஏற்படுத்தி சண்டை மோதல்களை உருவாக்குது. அதை கொஞ்சம் சமாதானமா கடந்து போறவங்க, அந்த செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வையோ சேர்க்கையோ இருக்கிறவங்க அந்த சண்டையை சமாதானமா கடந்து போயிடுறாங்க.
ம்.
பாவகோள்கள் எங்கேயாவது இருந்து பார்க்கும்போது உடனே பதட்டத்துல முடிவெடுக்க முடியாம டக்குன்னு அந்த வாழ்க்கையை விட்டு உதறி தள்ளி வெளியில வந்துடுறாங்க. அந்த உதறி தள்ளி வெளியில வரக்கூடியதுக்கும் கிரகம் இருக்கு. அப்ப உதறி தள்ளி அந்த பிரச்சனையை பெருசாக்குறது அப்படிங்கிறது ராகுவினுடைய சம்பந்தம். ராகு பகவானுடைய பார்வைப்படும் பொழுது ஊராருக்கே தெரிகிற மாதிரி ரோட்ல நின்று கத்துறது, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறது, கோர்ட் வாசல்ல போய் நிக்கிறது, என்னப்பா பிரச்சனை, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு சமூகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புகளை இந்த ராகு பகவான் கொடுக்கிறார். அதே நேரத்துல வெளியிலேயே தெரியாம வீட்டுக்குள்ளேயே கதவடைச்சிட்டு அழுதுட்டு யாரோ ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறது, யாரோ ஒருத்தர் மன அழுத்தத்துக்கு ஆளாகி மனநோய்க்கு ஆட்படுத்துறது அப்படிங்கிறது கேதுவினால் வரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்றாங்க. ரெண்டு பேருடைய இல்லற வாழ்க்கை சரியா இல்ல, அந்த இடத்துல ஒரு தாம்பத்தியத்துல ஒரு புரிதல் இல்ல, பிரச்சனைகள் வருது, அதனால விவாகரத்து ஏற்படுதுன்னு சொன்னா சுக்கிரனுடைய நிலைமையை பாரு, தாம்பத்திய கிரகமான சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு பாரு. சில குடும்பத்துல இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் கோல் சொல்லி பொய் மூட்டி இவங்களுடைய வாழ்க்கையை எப்படியாவது வாழ விடாம செய்யணும் அப்படிங்கிறத சில பாவகங்கள் சொல்லும். இப்ப ஜாதகத்துல கணவனோட பிறந்த சகோதரி பாவகமே அந்த வாழ்க்கைக்கு எதிரியா இருக்கலாம், மனைவியோட பிறந்த சகோதரன் பாவகமே அந்த வாழ்க்கைக்கு எதிரியா இருக்கலாம், மாமியார் பாவகம் எதிரியா இருக்கலாம், மாமனார் பாவகம் எதிரியா இருக்கலாம்.
ம். ம்.
நான் சொல்றது சுற்றம் எல்லாம் நிறைந்ததுதான் ஒரு வாழ்க்கை.
ம். ம்.
ஆனா திருமண பொருத்தம் வரும்போது ஞானிகள் இதெல்லாம் கணக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த உறவுகள்னால இவங்களுக்கு பிரச்சனை வருமோ அந்த உறவுகள் வந்து எந்த கிரகமும் கணக்கிட்டு அந்த கிரகத்திட்ட இருந்து கொஞ்ச காலங்கள் தள்ளி இருந்தா மேற்கொண்டு அந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது வருது. அப்ப பேச்சுனால சொல்ற கம்யூனிகேஷனால உனக்கு எனக்கும் ஏற்படக்கூடிய வாதங்களை சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான், அதனால வருது. சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. குடும்பத்துல நடக்கிற பிரச்சனையை வெளியில சொல்லி அந்த பிரச்சனை கணவர் காதுக்கோ மனைவி காதுக்கோ வந்து அது பெரிய பூகாரமா வெடிக்கிறது, தகவல்கள் பொய்யாக பரப்பப்படுறது, இதுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் காரத்துவம் வகிக்கிறார். அப்ப சனீஸ்வர பகவான் நீதிமானா இருந்தாலும் கூட ஒரு எதிர்மறையான சேர்க்கையில இவங்க ஜாதகத்துக்கு குடும்பஸ்தானத்துல சனீஸ்வரனோட செவ்வாயோ சனீஸ்வரனோட ராகுவோ சனீஸ்வரனோட கேதுவோ சனீஸ்வரனுடைய சூரியனோ சனீஸ்வரனுடைய பாவகிரகங்கள் சம்பந்தப்பட்டு இருக்கும் போதோ, அது 7ஆம் இடம் 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானத்தோட இருக்கும் போதோ, 2ஆம் இடத்ததிபதி வக்ரம் படும் போதோ, 7ஆம் இடத்ததிபதி நீசம் படும் போதோ, 7ஆம் இட அதிபதி 6, 8, 12ஆம் இட அதிபதிகளோட சேரும் போதோ, அம்சத்துல போய் கட்டும் போதோ, இவர்களுக்கு சுபகிரகங்களுடைய பார்வை இல்லைங்க போதோ, இந்த கோள் செல்வதனால பிரச்சனை வந்துருது. அப்ப அந்த பிரச்சனைனால குடும்பம் என்ன ஆகுதுன்னா கலைஞ்சு போயிருது. அப்ப இன்னைக்கு கூப்பிட்டு வச்சு பொருத்தங்கிற ஒரு விஷயத்தையே தள்ளி வச்சுட்டு உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, எங்கேயோ பிறந்த ஒரு பெண்ணு, எங்கேயோ பிறந்த ஒரு ஆண், ஒரு வீட்டுல பிறக்கிற ஒரு அண்ணன் தம்பி 4 பேருக்கே வித்தியாசமான உணர்வுகள்ல இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அம்மா தோசை சுட்டா ஒருத்தருக்கு இட்லி ஏக்குது, ஒருத்தர் இட்லி சுட்டா ஒருத்தருக்கு பொங்கல் ஏக்குது, ஒருத்தர் நாடகம் பார்க்கணும்னு சொன்னா ஒருத்தர் கிரிக்கெட் பார்க்கணுங்கிறாரு, ஒருத்தர் கோயிலுக்கு போலாம்னு சொன்னா ஒருத்தர் சினிமாவுக்கு போலாம்னு சொல்றாரு. ஒரு தாய் வகுத்துல பிறந்த குழந்தைகளை இவ்வளவு வேறுபாடுகளோட வளரும் பொழுது யாருனே தெரியாது. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து வேற வேற கலாச்சாரம், வேற வேற சூழ்நிலைகள், வேற வேற உணவு முறைகள், வேற வேற பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய தாய் தகப்பன் வேற, அவங்களுடைய உறவு முறைகள் வேற. அப்படிப்பட்ட ஒரு பந்தத்தை இயற்கை இணைக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல வரும் பொழுது பிரச்சனைகள் வராம எப்படி இருக்கும்?
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதனால வருது? இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கு என்னென்ன பொருத்தங்கள் தேவை? எந்தெந்த பொருத்தம் இல்லைன்னா நான் சொன்ன உறவு முறைகளால எப்படி பிரச்சனை வரும்? சனி பகவானால எப்படி பிரச்சனை வரும்? இந்த பிரச்சனை வெளியில போய் தெரியறதுக்கு ராகு காரணம்னா அது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு? கோல் மூட்டக்கூடிய கிரகம் ஒரு கிரகம் இருக்குன்னா அது யாருனால கோல் மூட்டப்படுது? இவங்களுக்குள்ள சண்டை நடக்கிற செவ்வாய் வந்து எப்படி இருக்கு? அதனால தோஷம்னு எடுத்துக்கிறோம்.
ம்.
செவ்வாய் கிரகம் இப்படி இருந்தா அதீதமான கோவப்பட்டு, அப்புறம் சில பேர் நல்ல தம்பதிகள்லாம் இருக்காங்க, உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டதுக்கு அப்புறம் உட்கார்ந்து சிந்திப்பாங்க, ஐயோ நான் அப்படி பேசியிருக்க கூடாது, அன்னைக்கு நான் எடுத்த முடிவு இன்னைக்கு என் வாழ்க்கையவே அழித்து விட்டது அப்படின்னு சொல்ற பெண்கள்லாம் இருக்கிறாங்க.
இப்போ நிறையா நிறைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ரீசெண்டாக பார்த்த நிகழ்ச்சியில் ஃபேஸ்புக்கெலாம் வைரல் ஆகிட்டு இருக்கும்.
ஆமா
ஏதோ ஒரு விஷயத்த பேசுகிறப்ப ரெண்டு பேர் ரெண்டு தரப்பு பேசுகிறப்ப அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப அருமையான மனுஷன், கேட்டதெல்லாம் கொடுத்துருவாரு, ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம்னு சொல்லி.
ஆமா ஆமா, அந்த சின்ன ஈகோவை தூண்டுற கிரகம் தான் செவ்வாய்.
ம்.
அப்ப அந்த செவ்வாய் வந்து வாக்குஸ்தானத்தோடயோ சுகஸ்தானத்தோடயோ உங்களுடைய புத்திஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தையோ மன புத்தி காரகருடைய தொடர்பு கொள்ளும் பொழுது ஈகோ கிரியேட் ஆகி நான் வாழ முடியாதுங்கிற ஒரு செகண்ட் ஏற்படக்கூடிய உணர்ச்சி வசத்தை அந்த கிரகம் வந்து வெளியில கொண்டுட்டு வந்துருது. வந்த கிரகத்தை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு பிரச்சனையாகி போயிருது. அப்ப இதெல்லாம் கூட பொருத்தத்தில் கொண்டு வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய இவ்வளவு உளவியல் பிரச்சனைகளுக்கும் இவ்வளவு மன ரீதியா ஒருத்தர் தாக்கப்படுறதுக்கும் எங்கேயோ பிறந்த ஆணும் பொண்ணும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை நடத்தும் போது அவர்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும், அதை எப்படியெல்லாம் சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்காக சொல்லப்பட்டதுதான் அந்த பொருத்தம். அப்ப மகேந்திரம் அப்படிங்கிறது குழந்தை விருத்தியை பத்தி பாக்குறது, அடுத்தடுத்த வாரிசுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறது. இன்னும் சில ஒரு பொருத்தம் இருக்கு, ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிறது மணப்பெண்ணினுடைய ஆயுள் விருத்தி. ஒரு பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்துருச்சு, அந்த பொண்ணுக்கு ஆயுள் பலம் எப்படி இருக்கும், ஒரு சின்ன கோபதாபத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிறோமா, வீட்டை விட்டு போயிருமா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு அந்த ஸ்திரீ தீர்க்கங்கிற ஆயுள் விருத்தி பொருத்தம். யோனி பொருத்தம்னு சொல்றாங்க. ரெண்டு பேருடைய தாம்பத்திய வாழ்க்கை லைஃப் எப்படி இருக்கும், அவங்க அந்யோன்யமா இருப்பாங்களா, இந்த மிருகமும் அந்த மிருகமும் ஒத்து போகுமா, புலிக்கு பசு பகை அப்படின்னு சொல்ல, ஆட்டுக்கு குரங்கு பகை, நாய்க்கு மான் பகை, இப்படி எல்லாம் சாஸ்திரங்கள சொல்லப்படுது. இது ஏதோ டிஸ்கவரி சேனல்ல சொல்லப்படுற இந்த மிருகத்துக்கு இந்த மிருகம் பகை இல்லை, இந்த யோனியினுடைய குணமும் இந்த யோனியினுடைய குணமும் இவர்களுக்கு ஒத்து போறது இல்லை, அதனால தாம்பத்தியத்துல பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லக்கூடிய பொருத்தம் யோனி பொருத்தம். ராசி பொருத்தங்கிறது மன ஒற்றுமை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ ஒருத்தருக்கு குரு பகவானுடைய தசை நடந்துகிட்டு இருக்கு, இன்னொருத்தருக்கு சுக்கிர பகவானுடைய தசை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறோம்.
சுபகிரகம் அசுபகிரகம்.
ஜோதிடத்துல என்ன சொல்றாங்கன்னா இது தேவகுரு, இது அசுரகுரு.
ஆமா, இது அசுபகுரு.
அசுரகுரு குரு பகவான் ஆன்மீகம், ஒழுக்கம், கலாச்சாரம், தெய்வ நம்பிக்கை, இரக்க சுபாவம், விட்டு கொடுத்தல், எந்த நிலையிலும் தன்னை அழித்துக் கொண்டு பிறருக்கு உதவியாக இருத்தல், இது குருவினுடைய குணம். சுக்கிரனுடைய குணம் சுகபோகமாக வாழ்தல், லௌகீக சுகங்களை அதிகப்படுத்திக் கொள்ளுதல், முடிந்த அளவு செல்வங்களை சேர்த்து தானத்தையும் செல்தல், தானும் அனுபவித்தல், சுகபோகங்களை விரும்பி அழகான உடை உடுத்திக் கொள்ளுதல், வர்ணங்களை பூசிக்கொள்ளுதல், சென்ட் அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு லக்ஸரி லைஃப் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் சுக்கிரனுடைய காரணம். இந்த ரெண்டு தம்பதிகளும் ஒரு இடத்துல இந்த குரு திசை நடக்கிற ஆளும் சுக்கிர திசை நடக்கிற ஆளும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வாரம் வீக்கெண்ட்ல ஒரு 3 நாள் லீவ் விடுறாங்க. அப்ப அந்த குரு திசை நடக்கிற ஆள் எப்படி முடிவு பண்ணுவார்னா, இந்த வருஷம் இன்னைக்கு கிளம்பி அப்படியே ஸ்ரீரங்கம் போயிட்டு அப்படியே கும்பகோணம் போய் அப்படியே அங்க இருக்கிற கோயில்கள்லாம் சுத்தி பார்த்துட்டு ஒரு ஆன்மீக சுற்றுலாவை முடிச்சுட்டு வந்துடணும்ப்பா, பிரச்சனை ரிலீஃப் ஆயிரும் அப்படின்னு இந்த குருவோட ஆதிக்கம் இருக்கிறோன்னு நினைப்பாரு. சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறவர் என்ன நினைப்பார்னா, எப்படியும் ஊட்டியை பார்த்தரணும், கொடைக்கானலை பார்த்தரணும், சினிமாவுக்கு போயிடணும், ஃபால்ஸுக்கு போயிடணும், ஸ்விம்மிங்கு போயிடணும், அருவிக்கு போயிடணும், ட்ரெஸ் எடுத்துடணும், அப்படி இப்படின்னு சுக்கிரன் நினைப்பாரு. இப்ப இந்த
அதாவது இவர் குரு வந்து ஸ்பிரிச்சுவல் டூர் போறதை நினைப்பாரு, இவர் என்டர்டெயின்மெண்ட் போறது.
ஸ்பிரிச்சுவல் டூரு சுக்கிரன் வந்து என்டர்டைன்மெண்டா போறது.
ம் ம்
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணுவாங்க. பிளான் பண்ணும்போது குருவோட ஆதிக்கம் இவர் சொல்றத சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல இருக்கிறவர் ஏத்துக்க மாட்டார், சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல சொல்ற இருக்கிறவங்க ஏற்க மாட்டாங்க. அப்ப இந்த கிரக காரத்துவங்கள் ரீதியா ரெண்டு பேருக்குள்ளே ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும், ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அப்ப ஜாதகத்தை பார்க்கும்போது இவருக்கு குரு திசை நடக்குது, அவருக்கு சுக்கிர திசை நடக்குது, யாரோ ஒருத்தர் விட்டு போங்க, இன்ப சுற்றுலாவும் போங்க, போகும்போது கோயிலுக்கும் போயிட்டு போங்க, சினிமாவுக்கும் போங்க, போற வழியில இருக்க தெய்வத்தையும் கும்பிட்டுட்டு போங்கன்னா பிரச்சனை ரிலீஃப் ஆயிருது. ஆக எந்த கிரக காரத்துவத்தினால இவர்களுக்கு பிரச்சனை வருதோ அந்த கிரக காரத்துவத்துக்கு தகுந்த பலாபலன்களையும் நம் ஞானிகள் உளவியல் ரீதியா சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது மன ஒற்றுமை அப்படிங்கிற அர்த்தத்துல வந்துருது. இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருத்தம் இருக்கு, ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருத்தம். சம்பந்திகளுக்கு உண்டான நட்பு பொருத்தம். என்னை அவர் மதிக்கல, உங்க வீட்டுக்கு வந்தேன், பொண்ணை வந்து கட்டிட்டு போகும்போது அப்படி இப்படின்னு பேசுனாங்க, உள்ள வந்தா கேட்டை திறந்து விட மாட்டேங்கிறாங்க, வான்னு உங்க மாமியார் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு அம்மா ரெண்டு சொட்டு கண்கலங்கிட்டு போயிட்டாங்கன்னா இங்க 10 நாளைக்கு கூட ருத்ர தாண்டவம் ஆடிடுவாங்க.
ம் ம்
அப்பதான் வந்து இவங்களுடைய மனம் ரொம்ப பலவீனமாகி நம்ம பெற்றோர்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல கணவன் நல்லா பார்த்துக்கிட்டு இருப்பார், அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளும் அந்த வீட்டுல இருக்கும். ஆனாலும் தனக்கு கிடைத்த அந்த மரியாதை தன் தாய் தகப்பனுக்கு கிடைக்காம போயிடுச்சுங்கிற ஒரு வெறுப்புணர்ச்சி ஒரு பெண்ணுக்கு ஏற்படுவதற்கான காரணம் அந்த சம்பந்திகளுக்கு உண்டான ஒற்றுமைகள் இல்லாம இருக்கிறது. அதே மாதிரி மருமக பிள்ளை, இந்த பொண்ணினுடைய கணவர் பொண்ணோட அம்மா அப்பா வீட்டுக்கு போவாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் குத்தம் சொல்லிக்கிட்டு உங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறது இல்ல, அவர் அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, உன்னை கும்பகோணத்துல கேட்டாங்க, ராமேஸ்வரத்துல கேட்டாங்க, காசியில கேட்டாங்க, ரிஷிகேஷ்ல கேட்டாங்க, இங்க கேட்டாங்க, மதுரையில கேட்டாங்க, உள்ளூர்ல யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். எல்லா இடத்துலயும் கேட்டாங்கன்னு சொல்லி அவரை வந்து ரொம்ப காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வந்த மனுஷனை ரோட்டோட அனுப்பிச்சு வைக்கிறது. அப்ப ரெண்டு குடும்பமும் இந்த குடும்பத்தினுடைய சம்பந்திகளும் இந்த குடும்பத்தினுடைய சம்பந்திகளும் நட்பா இருப்பாங்களா, இவங்களுடைய உறவு கடைசி வரை நல்லா இருக்குமா, இப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் சொல்லுவது ராசி அதிபதி என்ற சம்பந்திகளுடைய நட்பு பொருத்தம். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பொருத்தம். அந்த பொருத்தம் வந்து கழுத்துல தாலி பாக்கியம் நிக்கிறது. உடனே நீ கேட்கலாம், நாங்க தான் செயின் போட்டுக்கிறோம்ல, தாலியை போடுறது இல்லையா, நின்னா என்ன நிக்கலன்னா என்ன அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
அப்படி இல்லை, கணவன் என்ற ஒரு அந்தஸ்து கடைசி வரை உங்க கூட இருந்து இன்பத்திலையும் துன்பத்திலையும் உங்களுக்கு உதவியா இருக்குமா அப்படின்னு சொல்றதுக்கு பிறகுதான் ரஜ்ஜு பொருத்தம்.
ம்.
எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு மாங்கல்ய பலத்தை இழந்து ஒரு தன்னுடைய பிள்ளைகளை கஷ்டப்படுத்துறதுக்காக கூலி தொழிலுக்கு வேலைக்கு போய் ரொம்ப கஷ்டப்பாடு படுறாங்க. அப்போ ஒரு புனிதமான உறவு அப்படின்னு சொல்றது அந்த மாங்கல்ய ஸ்தானம், கணவனுடைய ஸ்தானம்.
ம்.
அதே மாதிரி எத்தனையோ பெண்கள் 1000 கஷ்டம் வந்தாலும் 1000 சிரமங்கள் வந்தாலும் தான் உழைத்து கூட எனக்கு இந்த மாங்கல்ய பாக்கியம் ஒன்று நிலைக்கணும், என் கணவன் நல்லா இருக்கணும், அவருக்காண்டி நான் வாழணும் அப்படின்னு நினைச்சு கோவில் கோயிலா போய் மாங்கல்ய பலத்துக்காக ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இந்த இடத்தை சொல்லக்கூடிய பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருத்தம். அப்ப இதுல ரஜ்ஜுல பாக்குறோம், ஒருவருக்கு வேறு பாத ரஜ்ஜு வரணும், இன்னொருக்கு வேறு பாத ரஜ்ஜு வரணும், ஒருத்தருக்கு வேற வயிறு ரஜ்ஜு வரணும், இன்னொருத்தருக்கு வயிறு ரஜ்ஜு வரணும் அப்படிங்கிறோம். ஒரே ரஜ்ஜு விஷயத்துல ஒருவருக்கு ஏறுமுகமாகவும் மற்றவருக்கு இறங்குமுகமாகவும் இருப்பின் உத்தமம். ஒரே ரஜ்ஜு விஷயத்தில் இருவருக்கும் ஏறுமுகமாகவோ இருவருக்கும் இறங்குமுகமாக வந்தால் ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வர்றாங்க.
ம்.
அப்ப ஜாதகத்துல ரஜ்ஜு பொருத்தம் பாக்குறதோட என்ன சொல்றாங்கன்னா, 8ஆம் பாவகம் எப்படி இருக்கு, பெண்ணுக்கு 8ஆம் பாவகம் அது வந்து மாங்கல்ய கயிறை சொல்லக்கூடிய பாக்குவம். இடுகதிர் செவ்வாய் எவ்விடம் கூடினாலும் அமங்கல யோகம். எந்த இடத்துல சூரியனும் செவ்வாயும் கூடியிருந்தாலும் அமங்கல யோகம். இப்படி பொதுப்படையா எடுத்துக்கிட்டு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிற ஜாதகத்தை எல்லாம் இந்த பொண்ணுக்கு மாங்கல்ய கயிறு நிக்காது, இந்த பொண்ணு வந்தா கணவனுக்கு ஆகாதுன்னு சொல்லி தவிர்க்கிறது மாதிரி ஒரு முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. ஞானிகள் அப்படி சொல்லவே இல்லை. சூரியனும் மாதகோள் தான், எப்படியும் ஒரு வருஷத்துல சுத்தி வந்துருவாரு.
சுத்தி வந்துட்டு தான் இருக்க போகுது. ஆமா.
செவ்வாயும் மாதகோள் தான், சுத்தி வந்துருவாரு.
ம்.
இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா விதவா தோஷம் சொல்லி நாட்டுல விதவைகள் எண்ணிக்கையில அதிகமா இருக்கணும், தீர்க்க சுமங்கலிகளுடைய எண்ணிக்கையை விட மாங்கல்ய பலத்தால் பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கணுமா இல்லையா?
ம். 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 ம்.
ஏன் இல்ல? அப்ப சூரிய பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது, குருவினுடைய பார்வை எப்படி இருக்கிறது, சூரியன் என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரு, செவ்வாய் என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரு, சூரியனுக்கு ஸ்தானம் கொடுத்தவனுடைய வலிமை எப்படி இருக்குது, எல்லாத்துக்கும் மேல சூரிய பகவானுடைய திசையோ செவ்வாய் பகவானுடைய திசையோ உங்க வாழ்க்கையில வருதா?
ம். அதுதான்.
ரெண்டு கிரகம் சேர்ந்திருக்கு ஐயோம்பாங்க. சூரிய திசை வர்றதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது, செவ்வாய் திசை வர்றதுக்கு வாய்ப்பே இருக்கிறாது.
ம்.
சில ஜாதகங்கள்லாம் இருக்கு, சனி திசையில பிறந்திருப்பாங்க, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை வர்றதுக்கு 65 வயசு 70 வயசுக்கு மேல. அதுக்கப்புறம் மாங்கல்ய பலம் இருந்தா என்ன இல்லைன்னா இவங்களுக்கே சலிச்சு போயிடும். அப்ப எந்த கிரகத்தினுடைய சேர்க்கை இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தசாபலன் தன்னுடைய வாழ்க்கையில வருதா அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்கணும். நீங்க அழகா சொன்னீங்க, 2ல ராகு 8ல கேது நாகதோஷம், லக்னத்துல கேது 7ல ராகு.
ம். இல்ல, அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா இருக்குல்ல. கேது ராகு பிடிக்குள்ள கிரகம் சிக்கியிருந்தா இந்த மாதிரி சொல்றப்ப ஒரு பிரச்சனை வருது.
ம்
கேது ராகு பிடிக்குள்ள கிரகம் சிக்கியிருந்தா 33 வயசுக்குள்ள தான் கல்யாணம் முடிக்கணுன்றாங்க.
ம் ம் சரி.
தனிச்ச கேது இல்ல தனிச்ச ராகு லக்னத்துல இருந்தாலும் அவங்களும் 33 வயசுக்கு மேல தான் கல்யாணம் முடிக்கணும், இல்ல 30 வயசுக்கு மேல தான் கல்யாணம் முடிக்கணும்ன்றாங்க.
ம் சரி.
இதெல்லாம் எப்படி கணக்கிடுறாங்க?
அதுல 2 8 ராகு சேர்ந்திருந்தா குன்று பொருள் சேர்த்தாலும் குவளையம் தங்காது, மலையளவு செல்வம் சேர்த்திருந்தாலும் அவனுக்கு ஒண்ணு கூட தங்காம போயிரும் அப்படிங்கிறதெல்லாம் பொது பழமொழி.
ம். ம்.
திருவாதிரை நட்சத்திரத்துல ஒரு பிள்ளை பிறந்தா ஒரு வாய் களிக்கு கூட அவன் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் வேஸ்டான பழமொழி. மூல நட்சத்திரத்தில் பிறந்தா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம், பூராடத்தில் நூல் ஆடாது, 5வது பிள்ளை கெஞ்சினாலும் கிடைக்காது, 8வது பிள்ளை எட்டி பார்த்த இடமெல்லாம் பால் விட்டு போயிடும். இப்படி இந்த ஜோதிட சாஸ்திரத்துல இந்த செவ்வாய் தோஷத்தையும் நாகதோஷத்தையும் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், நூல் ஆடாது, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் சொல்லி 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 பல ஜாதகங்களுடைய வாழ்க்கையை வீண்படுத்தினதை பார்த்திருக்கோம். ஆனா சித்தர்கள் ஞானிகள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் பரிபாசைகளால் சொல்லப்பட்டது. நீங்க வழக்காடு தமிழ்ல கொண்டுட்டு வந்துட்டு இதை அப்ளை பண்ணிக்கிட்டு அப்படி எனக்கு லக்கணத்துல ராகு உட்காந்துட்டாரு, 7ல கேது உட்காந்துட்டாரு, 2ல அது உட்காந்துட்டாரு, எல்லா கிரகமும் எல்லா இடத்துலயும் உட்காரத்தான் செய்யும். ராகு கேது இல்லாத ஜாதகத்தை எடுத்தோம்னா பாக்கி 7 கிரகம் தான் இருக்கும். ராகு கேது எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்கும், செவ்வாய் சனி எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். அப்ப ராகுவான் 2ல உட்கார்ந்து இருக்கிறது தவறுதான்.
ம்.
குடும்பஸ்தானம்னு சொல்ற ஒரு ஜாதகத்துல வந்து குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய இடத்துல சர்ப்ப கிரகங்கள் உட்காருது.
ம். ம்.
7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாட்டர் களத்திர பாவத்தை உருவக்கூடிய இடத்துல ராகு கேதுகள் அமர்றாங்க. அப்ப அது தோஷம் தான், கால சர்ப்ப தோஷம் சர்ப்ப தோஷம்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா இன்னும் பல கிரக சேர்க்கைகள்லாம் இருக்கு. சூரியனோட ராகு சேர்ந்திருக்கா பிதிர்தோஷம், சூரிய பகவானுடைய ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தா பிதிர்தோஷம். சந்திரனுடைய ராகு கேது சேர்ந்திருக்கா மாதுர் தோஷம், குருவோட ராகு கேது சேர்ந்திருக்கா புத்திர தோஷம், சனியோட ராகு கேது சேர்ந்திருக்கா கர்ம தோஷம்.
மாத்ருதோஷம். ம்.
இப்படி தோஷங்களை வகைப்படுத்தி அதுக்கப்புறம் கன்னியா தோஷம், விஷகன்னியா தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், எத்தனை தோஷங்கள் வேணாலும் வச்சுக்கலாங்கய்யா. அப்ப ஒரு ஜாதகத்தை தூக்கணும்னே அதிகப்படியா பாவ கிரகங்கள்ட்ட தான் இப்ப அதிகப்படியான கிரகங்கள் சேர்ந்திருக்கு. நான் போய் ஒரு ஆய்வுக்கே வாங்கி பார்த்தேன். திருமண தகவல் மையத்துல விவாகரத்து பெற்ற ஜாதகங்களுடைய அமைப்புகள் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா கரெக்டா 2ல ஏதாவது பாவ கிரகங்கள் உட்கார்ந்துருக்கும், அந்த வீட்டின் அதிபதி நீசமா இருக்கும் அல்லது வக்ரமா இருக்கும், அப்படின்லாம் அமைப்புகள் வந்துகிட்டு இருக்கு. சில ஜாதகங்கள்ல 2 8ல ராகு கேது இருந்தும் இந்த மாதிரியான பிதுர்தோஷம், விஷகன்னிகா தோஷம், பாவகிரகங்களுடைய சேர்க்கையில இருந்தும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க.
ம்.
அது எப்படி வாழ்றாங்க அப்படின்னு கேட்டா அங்கேதான் ஒரு விதியை மொட்டையா நம்ம எடுத்துக்க கூடாது.
ம். ம்.
2ல ராகு இருக்கா 8ல கேது இருக்கான்னு எடுத்துக்க கூடாது. அந்த இடத்திற்கு அந்த லக்னத்திற்கு காப்பாத்துறேன்னு யாராவது வந்து உட்கார்ந்துருக்கும், குலதெய்வ கிரகத்தினுடைய பார்வை இருக்கும், 5ஆம் இடங்கிற பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும், பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
வாழ்க்கையில ராகு திசையை சின்ன வயசுலயே கடந்துட்டு போயிருப்பாரு.
ம்.
மாங்கல்யம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, திருமணம்னா என்னன்னு தெரியாத வயசுலயே ராகு திசை முடிஞ்சிருக்கும்.
ம்.
தொழில் பண்ணக்கூடிய வயசுல கேது திசை வராது. மத்தியமமான வயசுல இந்த திசைகள் வராத வரை இவங்க ஏன் அதுக்கு பயப்படணும்?
ம்.
இவங்க அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மீறி அந்த மாதிரியான சர்ப்ப கிரகங்கள் இருந்தாலும் அதற்கு முறையான வழிபாடு முறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஐயா, ராகுத்தன தோஷங்கள் இருக்கு சர்தான். இப்ப நம்ம முன்னோர்கள் தமிழ் முறைப்படி தான் திருமணம் பண்ணுனாங்க. இந்த தமிழ் முறைப்படி திருமணம் பண்ணும் பொழுது எல்லா கோள்களுடைய ஆக்டிவேஷனுமே வரும். அதாவது ஒரு குழந்தைக்கு வரன் பார்க்க போகும்போது சூரியனாகிய தகப்பன் அப்பனா இந்த பகுதி இந்த பொண்ணு வீட்டு சைட்ல இருக்கக்கூடிய அப்பாவை சொல்லக்கூடியது, அவங்களுடைய பெரியப்பா உறவு சித்த முறைகளை சொல்றது. அந்த பக்கம் சூரியனுடைய உறவு முறைகளை அவங்க அப்பா பெரியப்பா சித்த முறைகளை சொல்றது.
ம்.
சந்திரன் இந்த பகுதியில இருக்கிற அம்மா அப்பாவை சொல்றது, அந்த பகுதியில இருக்கிற தாய் வழி உறவுகளை சொல்றது. புதன் மாமன் வர்க்கத்தை சொல்றது, அது மாமன் வர்க்கத்தை சொல்றது. குரு இந்த பகுதியில ஒரு பெரியோர்களை சொல்றது, அந்த பகுதியில இருக்கிற பெரியோர்களை சொல்றது. சுக்கிரனும் செவ்வாயும் இவர்கள் தான் வந்து கணவன் மனைவி.
ம்.
அப்ப இவர்களுடைய இணைவுக்கு